Praise Lord.
Praise Lord.
சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்ற இந்த நிகழ்ச்சியில இன்னைக்கு ஒரு முக்கியமான ஒரு சத்தியத்தை நம்ம பார்க்க போகிறோம். அநேக சபைகளில் பாத்தீங்கன்னா அமாவாசை இரவு ஜெபம் என்று சொல்லி வைக்கிறாங்க இல்லையா? இந்த காரியம் வந்து இது வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறதா?
முதல்ல அமாவாசை அன்னைக்கு ஏன் ஜெபம் வைக்கிறாங்க? அந்த நாளில் தான் பிசாசுக்கு வல்லமா அதிகமாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை.
சரி.
ஸோ இப்பேற்பட்ட ஒரு நம்பிக்கை இருக்கிறதுனால தான் அன்னைக்கு வச்சாதான் பிசாசின் வல்லமைகளை நம்ம முறியடிக்க முடியும்னு சொல்லிட்டு அந்த மாதிரிலாம் செய்கிறாங்க. ஆனால் வேதத்தில் அமாவாசை அன்னைக்கு தான் பிசாசுக்கு வல்லமை அதிகமாகும், மற்ற நாளில் வல்லமை கம்மியாக இருக்கும் அப்படின்ற மாதிரி எங்கேயுமே சொல்லப்படலை. அது ஒரு தவறான சத்தியம். இந்த அமாவாசை அன்னைக்கு பிசாசுக்கு வல்லமை அதிகமாகும் அப்படின்ற ஒரு கான்செப்டு கிறிஸ்தவத்தில் கிடையாது. ஆனால் பிற மதங்களில் இருக்குது. சூரியனை சந்திரனை வழிபடுறவங்களுடைய அந்த இதில் என்ன இருக்குது அப்படின்னா, அமாவாசை அன்னைக்கு பிசாசுக்கு வல்லமை அதிகமாகும், மரித்தவருடைய ஆவிகள்லாம் வரும் அப்படின்ற ஒரு கான்செப்ட் வந்து அவர்கள் மத்தியில் அதிகமாக இருக்கிறது.
ஓ, சரி.
ஸோ இதை பயன்படுத்தி கொண்டு அன்னைக்கு வச்சா அவங்களுக்கு வல்லமையெல்லாம் இதாகும், பிசாசு வல்லமையில முறியடிக்கலாம்னு சொல்கிறாங்க.
சரி. ஓ,
ஆனால் அப்படி சொல்லி அவர்களுடைய சத்தியத்தை நாம் ஏற்றுக்கொள்ளக்கூடாது.
இப்ப
வேதத்தில் என்ன சொல்லப்பட்டு இருக்கிறதோ அதை தான் நம்ம சொல்லணும்.
இல்ல, இப்ப நான் என்ன கேக்குறேன்னா, அன்னைக்கு வந்து நிறைய ஜனங்கள் கூடுறாங்க இல்லையா? அப்ப அன்னைக்கு ஒரு ரட்சிப்பு வர்றது அது நல்லது தானே?
ரட்சிப்பு வர்றது நல்லதுதான். ஆனால் வேதம் என்ன சொல்லுகிறது? சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாகும்.
இல்லையா?
சத்தியம்னா என்ன? உண்மை.
உண்மை.
வேதத்தின்படி என்ன உண்மை அதை மக்களுக்கு சொல்லணும்.
சரி
அன்னைக்கு மட்டும் பிசாசுக்கு வல்லமை அதிகமாகாது, அந்த மாதிரி ஒரு சத்தியமே வேதத்துல கிடையாது. சர்ச்சுக்கு போறோமோ போகலையோ, ஆனால் அமாவாசை அன்னைக்கு போயிட்டோம்னா பேயோட வல்லமையை முறியடிச்சிடலாம் அப்படின்ற ஒரு தவறான கான்செப்டை நாமளே அவர்களுக்கு கற்றுக் கொடுக்கக்கூடாது.
சரி, இன்னொரு காரியம் நான் கேட்க விரும்புறேன். வேதத்துல பாத்தீங்கன்னா 1 நாளாகமம் 23ஆம் அதிகாரத்திலும் சரி, அதே போல 1 சாமுவேல் 20ஆம் அதிகாரத்திலும் அமாவாசை என்று குறிப்பிடப்பட்டு அந்த நாளை மென்ஷன் பண்ணி அன்றைக்கு இவங்க வந்து நன்றி பலிகளை செலுத்துறது போல போடப்பட்டிருக்கிறது இல்லையா?
அதெல்லாம் செலுத்தியிருக்காங்க தான்.
சரி
ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த இங்கிலீஷ் பைபிள்ல இந்த தமிழ் பைபிளுக்கு டிரான்ஸ்லேட் பண்ணும் பொழுது இங்கிலீஷ் பைபிளில் நியூ மூன் அப்படின்னு இருக்கும்.
சரி சரி
தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ணும்போது சில இடங்கள்ல அமாவாசை டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்காங்க, சில இடங்கள்ல மாத பிறப்புன்னு டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்காங்க.
சரி.
அப்போ என்ன அர்த்தம் அப்படின்னா, அந்த நியூ மூன் அமாவாசையை அவர்கள் மாத பிறப்பாக வைத்திருக்கிறாங்க. இன்னும் இதில் இன்னும் நான் உங்களுக்கு நிறையா தெளிவு வேண்டும் என்றால் நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்கள். அதற்கான விளக்கங்கள் வேத வசனத்தின்படியாக உங்களுக்கு கொடுக்கப்படும். God bless you.
Thank you.